ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக என்னுடைய யூடியூப் நேயர் மற்றும் டெய்லி அணி நேயர்கள், என்னுடைய ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, யோபின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 14வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு. எனக்கு குறிக்கப்பட்டிருக்கிறதை இயேசு நிறைவேற்றுவார். ஒன்னல்ல, எனக்கு நிறைவேற்றுகிற, நிறைவேற்றின, நிறைவேற்றப் போகிற காரியங்கள் ஒன்னல்ல, இன்னும் அநேகம் அவரிடத்திலே உண்டு. ஹல்லேலூயா. யோபு பக்தன் சொல்லுகிறார், பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ ஒன்றுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கலாம், ஏதோ பசியாருனா போதும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், தேவை சந்திக்கப்பட்டா போதும் அப்படின்னு சொல்லி நீ நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அதை நீ நினைக்கிற பார்த்தியா, அது கொஞ்சம், அந்த ஒன்று, அந்த அது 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 கிடைச்சா போதுன்ட்டு, அது போல அநேக காரியங்கள் நம்ம அப்பா ஏசப்பா கிட்ட இருக்கிறது. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறியா? நம்புறியா? நம்பிக்கை வருதா உனக்கு? இன்னும் அநேகம், இன்னும் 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 நீ நினைக்கிறது வந்து சாம்பிள், ஒரு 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 என்னது அது மாடல், ஒரு உதாரணம் தான், ஒரு டெஸ்ட் தான், ஒரு எடுத்துக்காட்டு தான். ஆனால் உண்மையானது, பரிபூர்ணமானது, அநேகமானது ஏசப்பா கிட்ட இருக்கு. அதை கர்த்தர் கொடுப்பார். கொஞ்சத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நீ, வேதம் சொல்லுகிறபடி அநேகத்திலே கர்த்தர் நம்மை அதிகாரியாய் மாற்றுவேன் என்று சொன்னவர் நமக்கு அநேக காரியங்களை, ஆசீர்வாதமான காரியங்களை, நன்மையான காரியங்களை, அதிகாரத்துக்குரிய காரியங்களை தேவன் கொடுக்க இயேசு போதுமானவர். ஹல்லேலூயா. ஏன்னா மரத்து வெட்டப்பட்ட மரத்துக்கு கூட, தரித்திரனுக்கு கூட ஒரு நம்பிக்கை இருக்குது. உனக்கு அந்த நம்பிக்கை வரணும். யோபுக்கு அது இருந்தது. அதனால எனக்கு குறிக்கப்பட்டது, எனக்கு மட்டும்தான் குறிக்கப்பட்டது. அது இன்னும் அநேக அவரிடத்தில் இருக்கிறது. உனக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதா? புலம்பிக்கிட்டு இருக்கிற, சோர்ந்து போய் இருக்கிற, அழுதுகிட்டு இருக்கிற, இது கிடைச்சா போதுமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற. இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, நீ நினைக்கிறது மாத்திரம் இல்லை, நீ கேட்கறது மாத்திரமல்ல, கேளாததும் அநேகம் என்னிடத்திலே உண்டு. என வானம் எனது சிங்காசன, பூமி எனது பாதபடி. வேதம் சொல்லுகிறது. அவரிடத்திலே வெள்ளியும் பொன்னும் கொட்டி கிடக்கிறது, எல்லா ஆஸ்தியும் கொட்டி கிடக்கிறது. உனக்கு நம்பிக்கை இருந்தால் இன்னும் அநேகம் பெற்றுக்கொள்வாய். கர்த்தர் கொடுக்கிறவர், கொடுக்கிறவர். உனக்கு பரிபூர்ணமாய் கொடுத்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த இயேசு போதுமானவர். யோபுக்கு எப்படி கொடுத்தார் பார்த்தீங்களா? எல்லாமே டபுள் டபுள் டபுளா, மனைவியை தவிர. இன்றைக்கு உன் வாழ்க்கையில அநேக காரியங்களை கர்த்தர் கொடுக்க போகிறார். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்களை முறித்து அந்தரங்கத்தில் இருக்கிற புதையல்களையும் பொக்கிஷங்களையும் கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். எகிப்தின் சம்பாத்தியம், எத்தியோப்பியனுடைய வர்த்தக லாபம், சபையனுடைய வர்த்தக லாபம் எல்லாம் உனக்கு வரப்போகிறது. நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு வரப்போகிறது. நீ விசுவாசிக்கிறியா? உனக்கும் வரும், தாண்டி வரும், ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரும். ஹல்லேலூயா. சொல்லுவாங்க பழமொழி ஒன்று, என்னது? கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குமா, பிரிச்சுக்கிட்டு கொடுக்குமா? நம்ம தேவன் அமுக்கி குளிக்க மடியில் விழுந்து சரிய மட்டும் கொடுக்கிறவர். உன் வாழ்க்கையில் அதை கொடுக்க போகிறார், உன் வாழ்க்கையில் அதை செய்ய போகிறார். கவலைப்படாத, நம்பிக்கையோட இரு. உன் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, எனக்கு குறிக்கப்பட்டிருக்கிறதை நீ செய்ய வல்லவர். இன்னும் அநேகம் உம்மிடத்திலே உண்டு. இப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு யூடியூப் நேயர்கள், டெய்லி அணி நேயர்கள், என்னுடைய பிரேயர் பார்ட்னர்கள், ஆண்டவரே பங்காளர்கள், ஆண்டவரே ஒவ்வொருவரையும் உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிற சுவாமி. சபை மக்கள், உண்மையாய சபையில் இருக்கிற மக்களை ஒப்பு கொடுக்கிறேன். உத்தமமாய் இருக்கிற மக்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஊழியத்துக்கும் ஊழியக்காரருக்கும் ஆண்டவரே உமக்கும் பயந்து நடக்கிற உம்முடைய ஆண்டவரே என் சபையாரை உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஊழியத்தை தாங்குகிற கொடுக்கிற ஜெபத்தினாலும் பொருளாதாரத்தினாலும் ஆண்டவரே உதார்த்தமான காணிக்கினாலும் தாங்குகிற என் அன்பு குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறேன். குறிக்கப்பட்டது மாத்திரமல்ல ஐயா, இன்னும் அநேகம் இடத்தில் இருக்கிறதல்லவா, அதையெல்லாம் கர்த்தர் எங்களுக்கு மொத்தமா கொடுப்பீராக. ஜீசஸ், thank you Lord. நீர் அதை கொடுத்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிற சுவாமி. நீ அதை கொடுத்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை சாட்சியாக நிறுத்தும். இயேசுவின் ரத்தம்.
நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. நாளை ஆராதனைக்காக நான் ஜெபிக்கிறேன். பந்தியை ஆசீர்வதிங்கப்பா. பரிசுத்தமா இன்றைக்கே என் சபையார்கள் இன்னும் கிறிஸ்துவ பிள்ளைகள் யாரெல்லாம் நாளைக்கு பந்தியில கையிட போகிறார்களோ அவர்கள் யாவரையும் கர்த்தர் இன்றைக்கே பரிசுத்தப்படுத்து. இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்களை நடுவில் அற்புதம் செய்வார் என்று சொல்லி யோசுவா சொன்னது போல, தகப்பனே இப்பொழுதும் ஆண்டவரே எங்களை பரிசுத்தப்படுத்தும், நாங்கள் பரிசுத்தமாகிறோம். நாளை தினத்தில் அற்புதத்தை செய், ஆசீர்வதியும், தடைகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால் இந்த கரம் கூட இருக்கு. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்களே எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.